சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு பக்கமாக அப்படியே சாஞ்சிருவீங்க. அதாவது வந்து உங்களோட பிஸ்னஸ் லைஃப்பையும் ஒர்க் லைஃப்பையும் ஃபேமிலி லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து பிஸ்னஸ்லேயே ரொம்ப ஒர்க்லேயே ரொம்ப போகிறது, வீட்டை கண்டுக்காமல் இருக்கிறது, இதுவும் பேலன்ஸ் இல்லைன்றதை தான் குறிக்கும். அதே மாதிரி ரொம்ப ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டு வெளியவே போகிறது, வீட்டை கவனிக்காமல் இருக்கிறது, இதுவும் பேலன்ஸ் இல்லைன்றதை தான் குறிக்கும். அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்குள்ளேயே ரொம்ப டீப்பாக போகிறது, உங்களோட வேலைகளே மறந்துடுறது, ஸோ இதுவும் இம்பேலன்ஸ் தான். அப்போ வந்து உங்களோட business, work, family life, relationship இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி இருந்தால் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவனித்து பாருங்கள், எதுக்கு அதிகமாக டைம் கொடுக்குறீங்க, எதுக்கு அதிகமாக டைம் கொடுக்கல, எதை பேலன்ஸ் பண்ணணும்னு நீங்கள் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா இதை ப்ராப்பராக உங்களால் பண்ண முடியும். அப்போ தான் ஃப்யூச்சரில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 555. கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.